ஆஸ்பத்திரினாலே எமர்ஜென்சிக்காக தான் வருவாங்க. அதனால தான் இருபத்தி நாலு மணி நேரமும் அது இயங்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்க வலியோடு போனால் அங்கே என்ன என்னன்னு கேட்கக்கூட ஆள் இல்லை. நடிகர் கஞ்சா கருப்பு இன்று காலை சென்னை போரூரில் உள்ள மாநகராட்சி சமுதாய நல மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சென்ற போது மருத்துவர்கள் பணியில் இல்லை என கூறி ஆர்ப்பாட்டம் செய்த நிலையில் மாநகராட்சி மருத்துவ அதிகாரிகள் தரப்பில் இதற்கு விளக்கம் தரப்பட்டது. அதாவது மூன்று மருத்துவர்கள் பணியில் இருக்க வேண்டிய நிலையில் ஒரு மருத்துவர் சற்று காலதாமதமாக பணிக்கு வந்ததால் தான் பிரச்சனை. உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு தற்போது இயல்பு நிலை திரும்பியுள்ளது என அதிகாரிகள் விளக்கம் தந்தனர்.
இந்நிலையில் கஞ்சா கருப்புவிடமே நாம் என்ன நடந்தது என கேட்போம். கொஞ்ச நாளாகவே அப்பப்ப கால் வலி படுத்தி எடுத்திருந்திருக்கிறது. தனியார் ஆஸ்பத்திரிக்கு போவதற்கு நாம் என்ன காசு பணம் நிறையா வச்சுருக்கோமா? அதனால் போரூரில் இருக்கிற இந்த ஆஸ்பத்திரிக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாம்னு போனேன். ஆஸ்பத்திரினாலே எமர்ஜென்சிக்காகத்தான் வருவாங்க. அதனால தான் இருபத்தி நாலு மணி நேரமும் அது இயங்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்க வலியோடு போனால் அங்கே என்ன ஏன்னு கேட்கக்கூட ஆள் இல்லை. ஒரு அம்மா வந்து அப்படி உட்காருங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு போயிருச்சு. நானும் செத்த நேரம் உட்கார்ந்துருந்தேன். ஆனால் குறுக்க எடுக்க போகிறாங்க வர்றாங்க தவிர யாரும் வந்து பார்க்க மாட்றாங்க. அதனால் கடுப்பாகி தான் நீங்கள் டாக்டர் நம்பர் கொடுங்க நான் பேசுகிறேன்னு கேட்டேன். நண்பரும் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கஞ்சா கருப்பு சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள மறக்காமல் சினி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.